கொல்லிமலை வந்து மன்னன் நாடு, வில்லு வில்லேந்தன் வந்து ஆண்ட இடம் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா. கொல்லிமலையில் பல ரகசியங்கள், பல பொக்கிஷங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆண்ட காலங்களில் அங்கே இருக்குது. அவருடைய சாம்ராஜ்யமே இருக்குது. அவர் பதுக்கி வச்ச கோட்டை இருக்குதுன்றாங்க. அவர் கொடி நிறைய பொக்கிஷங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம யூடியூப்ல தேடுவோம்.
<laughs>
கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்.
நீங்கள் கேட்ட அதே விஷயம் நான் வரேன். அப்போ என்ன நினைப்பாங்க, கொல்லிமலை போய் சாமி தேட மாட்டாங்க. ஓ, ஒரு ஒரு மண்ணை இங்கே ஆண்டார். அப்போ நிறைய பேருக்கு அது கூட தெரியாது, கொல்லிமலையே ஒரு பெரிய மண்ணை ஆண்டார். அப்போ அந்த மண்ணை ஆண்டார்னாக்கா அப்போ அவர் கோட்டை இருந்துக்குது, அவருடைய ராஜ்யம் இருந்துக்குது, அவர் சேர்த்த சொத்து இருந்துக்குது, அவர் சேர்த்த நகை, பணம், வைடூரியம், எவ்வளோ விஷயம் இருந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இல்லவே இல்லை. அது மலையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றே இல்லை, சாதாரணமாக ஒரு க கருங்காலி மரம் போய் நீங்கள் எடுக்க முடியாது, ஒரு கருங்காலி மரத்தை வெட்டி எடுத்துட முடியாது. ஆனால் இவ்வளோ பொக்கிஷம் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்போது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலைமறையாக காய்மறையாக தான் பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலை அமானுஷ்யம், பொக்கிஷம், ரகசியம் நிறைய இருக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் போய் சொல்லிட்டீங்கனாக்கா, ஏன்னா நம்ம நம்ம பசங்க ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க, டூ கே கிட்ஸ் ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க. கையில் ஒரு கேமரா, ஒரு வண்டி தான் போதும், எதோனா எதோனா நோண்டிலான்னு பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ஆபத்து. அப்போ அந்த ஆபத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளா வந்து யாருக்கும் வந்து சொல்லிக் கொடுக்காம இருந்து நல்லது. ஸோ அவங்களா உணர்ந்து அவங்களுக்கு தெய்வ பிரிவாக இருந்து அவங்களுக்கா நடந்துச்சுனாக்கா சந்தோஷம். நம்மளா போய் தப்பாக வழிகாட்டி இல்லாத போய் விஷயத்தை கிளப்பி விட்டுட்டு ஏன் போய் ஒருத்த வாங்கி கெடுப்பானே அப்படின்னு தான் என்னோட எண்ணமே.